ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி ஃபார் ஃபீமேல்ஸ் தான். இது பெண்களுக்கு தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பர் மார்க்கெட். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கித் தீமாவில் இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. இது வந்து டெம்ப்ரரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கான ஆட்கள் தான் தேவைப்படுது. இப்போ உங்கள்கிட்ட ரெஸ்யூம் இருக்குது. டெம்ப்ரரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்னால் அப் டு 5 மந்த்ஸ் வரைக்கும் தான்ப்பா வேலை இருக்கும். அதுக்கப்புறம் இபி அப்ளை பண்ணணும். இபி வந்து அப்ரூவல் ஆகுமா என்னன்றது டிபெண்ட்ஸ் ஆன் எம்ஓஎம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் தான் தேவைப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மந்த்ஸ் தான். இந்த டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு அப்புறம் இ பாஸ் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the MOM. நான் ஆல்ரெடி எப்பயோ சொல்லியிருக்கிறேன், மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இவங்க தான் இம்பார்ட்டண்ட்டு. நம்ம என்ன பாஸ் சப்மிஷன் பண்ணாலும் இவங்களோட அத்தாரிட்டி இல்லாமல் அப்ரூவலோ ரிஜெக்டடோ ஆகாது. ஸோ இவங்க வந்து அப்ரூவல் கொடுக்கணும். இ பாஸ் அப்ரூவலுன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கம்பெனி ஸ்டாண்டர்டாக இருக்கணும், அதே சமயம் நம்ம எடுக்கிற ஒர்க்கர்ஸ் வந்து வேலிடிட்டியாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இபி வந்து அப்ரூவல் ஆகும். ஸோ இபி அப்ரூவல் ஆகும் அப்படின்றது என்னால் கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. பட் டிஇபி கண்டிப்பாக அப்ரூவல் ஆகும். அதுதான் டிஇபி வந்து அன்டில் 5 மந்த்ஸ் வரைக்கும் தான் வந்து எம்ஓஎம் வந்து அப்ரூவல் கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுமா என்னன்றதுக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸோ ஏன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் எம்ஓஎம். நம்ம இபி ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக இபி அப்ளை பண்ணி தருவோம். ஆனால் அப்ரூவல் ரிஜெக்டடுன்றது டிபெண்ட்ஸ் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர். திரும்பி சொல்லிடுறேன், மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இபி அப்ரூவல் ஆகும், ரிஜெக்டட் ஆகுன்றதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸோ இதில் வந்து இந்த எம்ப்ளாயர், இந்த கடையோட எம்ப்ளாயர் வந்து mainly looking for female candidates. Female candidates தான் கேட்குறாரு. ஏன்னா கொஞ்சம் அவங்க வந்து நல்லா வேலை, அவருக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கேட்குறாரு. ஸோ மேல் கேண்டிடேட்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள், பட் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் இந்த கடையில் கேட்குறாங்க. இது ஒரு க்ராசரி ஷாப். எண்ணெய், மிளகாய் இது எல்லாமே வச்சு விற்பாங்க இல்லைங்களா, அந்த போல் ஒரு சின்ன ஒரு இந்தியன் ஸ்டால் தான். ஸோ இன்ட்ரெஸ்டான கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விடுங்க. ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் நேமும் இமெயில் ஐடியும் நீங்கள் வந்து நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க. நான் கண்டிப்பாக அது எல்லாமே எடுத்து உங்களுக்கு எம்ப்ளாயர் கூட வீடியோ கால் அரேஞ்ச் பண்ணுறேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வீடியோ காலில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு என்ன சேலரி டீட்டெயில்ஸ், அந்த டாமெட்ரி தங்கும் இடம்லாம் நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும். அவர் வந்து அலவன்ஸ் போல் தங்குறதுக்கு ஏதாச்சும் அமௌண்ட்டு கொடுத்துருவாரு. ஆனால் தங்குற இடம்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்கிட் மேரா பிளாசாவில் தான். ஒரு பிளாசா, புக்கிட் மேரா கிட்ட ஒரு பிளாசா, அந்த பிளாசா கிட்ட தான் இந்த கடை இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே உங்கள் பேரும் உங்களுடைய மெயில் ஐடியும் சென்ட் பண்ணுங்கள். திரும்பியும் சொல்லிட்டேன், 5 months until up to 5 months தான் இந்த பாஸோட வேலிடிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் உங்களால் ஜாப் சர்ச் பண்ண முடியும் சிங்கப்பூரில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் சென்ட் பண்ணி விடுங்க. TEP temporary employment pass for until 5 months வரைக்கும் தான் இதுக்கு வேலிடிட்டி இருக்குது. ஸோ இதை இபி வந்து அப்ளை பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஒர்க் வந்து எம்ப்ளாயருக்கு சாட்டிஸ்ஃபை அப்படின்னா மட்டும்தான் Ministry of Man Power employer satisfy ஆனால் அப்ரூவல் ஆகாது. அவர் வந்து அப்ளிகேஷனை எம்ஓஎம்க்கு சப்மிட் பண்ணணும். எம்ஓஎம்மில் வந்து approval or rejected depends upon. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இபி அப்ரூவலாக ரிஜெக்டானு எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசியூம் தான் கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.